ஹலோ, வணக்கம். நாம் வந்து வாழ்நாட்களில் பணத்தை எப்படி பாதுகாக்கணும், எப்படி சேமிக்கணும் அப்படின்றது வந்து நம்ம ரொம்ப ஃபாலோ பண்ணணுங்க. இதுக்கு வந்து ஒரு சில வழிகள் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேங்க. இதுக்கு வந்து ஒரு சில உதாரணத்தோடு நம்ம போகலாம். ஒரு சின்ன குட்டி கதைங்க. ஒரு ஊரில் வந்து ஒரு அம்மா ஒரு எருமை மாடு வச்சுருந்தாங்க. அது நிறைய பால் கறக்கும். இன்னொரு அம்மா வந்து ஒரு ஆடு வச்சுருந்தாங்க. அது கம்மியான பால் தான் கறக்கும். அந்த ஆடு வச்சுருக்க அம்மா வந்து கொஞ்சம் குறைவான பால் இருந்தாலும் அதை வந்து நல்லா சேமித்து அதை தயிராக்கி நெய்யாக்கி நெய் சேல்ஸ் பண்ணுவாங்க. அது போல் அவங்க உற்பத்தி பண்ணிப்பாங்க அந்த பால்லேருந்து. ஆனால் எருமை மாடு வச்சுருக்க அம்மா வந்து நிறைய பால் இருக்கும், எல்லாமே செலவு பண்ணிவிடுவாங்க. அது எதுவும் சேமித்து வைக்கிறன்ற அந்த பழக்கத்தெல்லாம் இல்லாமல் இருந்தாங்க. இந்த எருமை மாட்டுக்காரம்மா வீட்டில் வந்து ஒரு கெஸ்ட்டு வந்தாங்க. அப்போது அவங்களுக்கு வந்து நல்ல அறுசுவை விருந்து உணவோடு கொடுக்கணும் அப்படின்ட்டு நெய் இல்லைன்னு சொல்லிட்டு நெய் வாங்குறதுக்கு ஆட்டுக்கார அம்மா வீட்டுக்கு போனாங்க. அவங்க வந்து உங்கள் வீட்டில் தான் நிறைய பால் இருக்குது, நீங்களே இப்போ நெய் காய்ச்சி வச்சுருப்பீங்களே அப்படின்னாங்க. இல்லைங்க, நான் எல்லாமே அப்பப்போ டெய்லியே செலவு பண்ணிடுறது, எனக்கு ஒரு 1/4 லிட்ரு நெய் வேணுங்க, உங்கள் வீட்டில் நெய் இருந்தால் எனக்கு கொஞ்சம் கொடுங்க, நான் அப்புறமா காய்ச்சி உங்களுக்கு கொடுத்துட்றேன்னாங்க. அந்த அம்மாவும் நம்பி அந்த நெய் 1/4 லிட்ரு நெய் ஊற்றி கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் நாட்கள் போச்சுங்க. போயிட்ட பிறகு அதுக்கடுத்து அந்த அம்மா எருமை மாட்டுக்கார அம்மா வந்து எடுத்து வந்து கொடுப்பாங்கன்ட்டு வெயிட் பண்ணாங்க. அவங்க வந்து கொடுக்கவும் இல்லை. அப்புறமா இந்த ஆடு வச்சுருக்க அம்மா வந்து போயிட்டு நெய் வாங்கிட்டு வந்தீங்களே, நெய் எனக்கு வேணுங்க, இப்போ கொடுங்க அப்படின்னு போய் கேட்டாங்க. அந்த அம்மா பேச்சை மாற்றிட்டு, நான் வாங்கவே இல்லையே உங்கள்கிட்ட, என்கிட்ட தான் எருமை மாட்டு பால் இருக்குது, நான் ஏன் உங்கள்கிட்ட வந்து நெய் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை மாற்றிட்டாங்க. அதுக்கடுத்து அந்த ஆடு வச்சுருக்க அம்மா வந்து ஊரெல்லாம் போயிட்டு சொல்லி எல்லாருக்கிட்டேயும் சொன்னாலும் அவங்க வந்து அவங்க சொல்கிறது தான் நம்ப முடியும், அவங்க வாங்கிட்டு வந்தாங்கன்றது நம்ம எப்படி நம்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த சமயம் பார்த்து அந்த தெருவில் ஒரு சுவாமி, ஒரு துறவி போனாருங்க. அவர்கிட்ட அந்த ஆட்டுக்கார அம்மா முறையிட்டாங்க. ஐயா, இது போல் வந்து 1/4 லிட்ரு நெய் வாங்கிட்டு வந்தாங்க, இப்போ வந்து பேச்சை மாற்றி பேசுகிறாங்க, அவங்க வீட்டில் நிறைய பால் இருக்குது, இருந்தாலும் வந்து அவங்க இல்லையேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்டதுனால நான் கொடுத்தேன், இப்போ எப்படிங்க ஐயா நான் அவங்கக்கிட்ட வந்து வாங்குறது அப்படின்னாங்க. சரி, நீங்கள் 2 பேரும் வந்து ஒரு சொம்பில் தண்ணி எடுத்துக்கின்னு இந்த இடத்துல வந்து உட்காருங்கன்னாங்க. அந்த எருமை மாட்டுக்கார அம்மாவும் ஆட்டு வச்சுருக்க அம்மாவும் ஒரு சொம்பில் தண்ணி எடுத்துன்னு சுவாமிகிட்ட போனாங்க. சுவாமி என்ன சொன்னார், நீங்கள் 2 பேரும் போயிட்டு கை கால் முகம் நல்லா சுத்தமாக அலம்பிட்டு வாங்க அப்படின்னாங்க. அப்போ எருமை மாட்டுக்கார அம்மா அவங்களும் அலம்ப போயிட்டாங்க, ஆட்டுக்கார அம்மாவும் போயிட்டாங்க. எருமை மாட்டுக்கார அம்மா மொத்தத்தையும் நல்லா சுத்தமாக அலம்பிட்டு சொம்பு காலியாக எடுத்துன்னு போயிட்டாங்க. எருமை மாட்டு ஆடு வச்சுருக்க அம்மா வந்து அழகாக நல்லா எல்லாமே சுத்தமாக அலம்பிட்டு கை கால் முகம் எல்லாம் சுத்தமாக அலம்பிட்டு அழகாக கொஞ்சம் தண்ணியும் அதில் மீதி எடுத்துன்னு போயிட்டு அவர்கிட்ட காமிச்சாங்க. அப்போது அவர் சுவாமி என்ன சொன்னார், நீங்கள் எருமை மாட்டுக்காரம்மா நீங்கள் வந்து நெய் வாங்கினது நிச்சயம்தான், நீங்கள் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக திருப்பி கொடுத்துடணும், நீங்கள் மாற்றி பேசக்கூடாது அப்படின்னாங்க. அப்போது ஊர் மக்கள்லாம் கேட்டாங்க, ஐயா இது எங்களால் எங்களுக்கு இந்த முடிவு வர முடியல, அப்போ நீங்கள் இது போல் கரெக்டாக சொல்கிறீங்க, இது எப்படிங்க ஐயான்னு. அந்த வீட்டில் அவங்களுக்கு நிறைய பால் இருந்தாலும் அவங்களால வந்து அதை சேமிக்க தெரியல. இவங்களுக்கு வந்து கொஞ்சமாக பால் இருக்குது, ஆட்டுக்காரமாட்ட அவ்வளோ அழகாக அதை நெய் செஞ்சு அவங்க கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், சொம்பில் தண்ணி இவங்க மொத்தத்தையும் செலவு பண்ணிடுறாங்க. ஏன்னா அந்த பொருளோட அருமை அவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு தெரியல. நிறைய தான் இருக்கே, நம்ம செலவு பண்ணலாமே அப்படின்றாங்க. ஆனால் ஆட்டுக்காரம்மா வந்து கொஞ்சமாக பால் இருந்தால் கூட நல்லா அதை சேமித்து அதில் நெய் உருவாக்கி அதில் விற்கிறாங்க. அவங்க பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி அதுலேருந்து எடுத்துன்னு வந்திருக்காங்க. ஸோ இதுலேருந்து இவங்க வந்து பேச்சை மாற்றி பேசுகிறாங்க, திருப்பி கொடுத்துணுன்ட்டு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், ஒரு பொருளோட அருமை தெரியலன்னா அந்த பொருளை வந்து நம்ம பாதுகாக்க மாட்டோம். இப்போ நம்ம வீட்டில் பாருங்கள், நம்மளோட மூதாதையர்கள் தாத்தா, தாத்தாக்கு தாத்தா, அது போல் நிறைய பேர் சொத்து வாங்கி வச்சுருப்பாங்க. அசையும் சொத்து, அசையா சொத்துன்னு. இப்போ நம்ம ஜென்ரேஷன் ஒவ்வொரு ஜென்ரேஷனாக வரும்போது அந்த பொருளோட அருமை தெரிஞ்சால் தான் அதை நம்ம பாதுகாப்போம் இல்லைங்களா? அது தெரியாத போது இஷ்டத்துக்கு அவங்கவுங்க அந்த பொருளோட மதிப்பு தெரியாத போது செலவு பண்ணினே போயிடுவாங்க. ஒரு சிலர் தான் அது வந்து ஏதோ நல்லா பாதுகாத்துக்கிறாங்க, இன்னும் அது மேலும் மேலும் பெருக்கிறாங்க. அதனுடைய அருமை தெரியலன்னா செலவு பண்ணினே தான் போயிடுவாங்க. அப்போது வந்து அந்த பொருளோட அருமை தெரியணுங்க. அதுக்காக பட்ட கஷ்டங்கள், அந்த வலி வந்து அவங்களும் அதை அனுபவிக்கும் போது தான் அந்த பொருளை பாதுகாக்க முடியும். இப்போ நம்மக்கிட்ட நிறைய பணம், நாம் எல்லார் வீட்லேயுமே இப்போ எல்லாமே ஆண் பெண் குழந்தைங்க, இப்போ நம்ம பசங்க எல்லாருமே வீட்டில் இப்போ சம்பாதிக்கிறாங்க. நம்ம வீட்டில் இப்போ ஒரு 30,000 ஒரு வீட்டுக்கு ஒரு நபர் வீட்டு அந்த வீட்டில் எடுத்துன்னு வராங்கன்னா அதில் வந்து 30% நம்ம சேவிங்ஸ்ன்னு வச்சுருந்தோங்க. இப்போல்லாம் நிறைய சேவிங்ஸ் இருக்குதுங்க. செல்வ மகள் திட்டம், போஸ்ட் ஆஃபீஸ் போகலாம், பேங்க் போனோம்னா ஆர்டி இருக்குதுங்க, எஸ்ஐபி இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸு நிறைய இருக்குதுங்க. இப்போது நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு நம்பகமான ஜுவல்லரி கடையில் போய்ட்டு ஜுவல்லரி சீட்டு போட்டால் கூட அதுக்கு உண்டான நம்மளுக்கு நல்ல பெனிஃபிட்ஸோடு கிடைக்குங்க. எல்லாமே நம்ம பார்த்து கொஞ்சம் யோசித்து பார்த்து நம்ம சேவிங்ஸ் போட்டோம்னா நம்மளுக்கு பிற்காலத்தில் நிறைய உதவும். வரது எல்லாமே நம்ம செலவு பண்ணினே போயிட்டோம்னா நம்மளுக்கு வந்து வீட்டில் வந்து பொருட்கள் தான் நிறைய சும்மா பார்க்குறதெல்லாம் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்குகிறோமே தவிர, ஆனால் சேவிங்ஸுன்னு பார்த்தோம்னா அது ஜீரோவாக தான் தெரியும். நம்ம வாங்கும்போதே கையில் பணம் வரும்பொழுது ஆட்டோ டெபிட்டில் போட்டுடணுங்க. நாம் எடுத்துன்னு போய் செலவு கடைசியாக நம்மளுக்கு சேவிங்ஸ் கிடைக்கும், அதை எடுத்துன்னு போய் நம்ம போடலாம், ஃபஸ்ட்டு இந்த செலவு அந்த செலவுன்னு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக சேவிங்ஸுன்னு நம்ம எடுத்துன்னு போகலாம். இல்லைங்க, ஃபஸ்ட்டு சேவிங்ஸு 30% போட்டுருங்க. நமது இல்லை அந்த பணம் நம்மளுக்கு எமர்ஜென்சி ஃபண்டுக்கு, ஒரு ஸ்கூல் ஃபீஸ்க்கு, ஒரு காலேஜ் ஃபீஸ்க்கு, ஒரு நம்ம வீட்டில் இருக்க முதியோர்களுக்கு மெடிக்கல் ஃபீஸு, நம்ம வீட்டுக்கு எமர்ஜென்சிக்கு எப்பவும் ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுன்னு நம்ம வீட்டில் ஒரு அமௌண்ட்டு இருந்துக்கினே இருக்கணுங்க. அதை தொடவே கூடாது, அது எனது இல்லை அப்படின்ற மாதிரி அதை வந்து நம்ம சேவிங்ஸில் போட்டுருந்தாங்க. அதுக்கடுத்து மீதி இருக்கிற காசில் தான் நம்ம பிளான் பண்ணணும்.
எவ்வளவோ இருக்குதுங்க. இப்போ நான் ஒரு சில வழிகள் சொல்கிறேன் பாருங்கள். இந்த கிரெடிட் கார்டுன்னு ஒன்று இருக்குதுங்க. ரொம்ப நல்ல அது அருமையான பெனிஃபிட் திட்டம் தாங்க. ஆனால் அது கரெக்டாக கொண்டு போகணும், கரெக்டாக வாங்கணும். அதுக்கு உண்டானதை நம்ம கரெக்டாக முன்னாடியே கட்டிடணும். அதுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட்டு நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். ஆனால் அது நிறைய பேர் நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா நிறைய செலவுகள் வந்துடுது, எதிர்பாராத செலவுகள்லாம் வந்துடும். அதுக்கு நம்ம வந்து நம்ம மனசு பாருங்கள், கடன் வாங்கு அப்படின்ட்டு நம்ம மனசை தூண்டுற மாதிரி ஆகிடுது. அதுக்கு நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணி வீட்லேயே ஒரு சேவிங்ஸ் அமௌண்ட்டுன்னு வச்சுருந்தா நம்ம கிரெடிட் கார்டுக்கு போகவே தேவையில்லை. அன்லெஸ் வெரி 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 எமர்ஜென்சிக்கு தான் நம்ம கிரெடிட் கார்டு ஃபாலோ பண்ண போகலாங்க. முடிஞ்சளவு அதில் போகாமல் நம்ம வீட்லேயே ப்ரீ பிளான் பண்ணி நம்ம சேவிங்ஸ் வச்சுருந்தோம்னா அந்த கடன் வாங்கணும், கடன் வாங்கி தான் நம்ம செலவு பண்ணணும் அப்படின்றது நம்ம வீட்டில் வராது. நம்மளை பார்த்து வளர நம்ம குழந்தைகளும் கடன் வாங்கினா ஆபத்து வாழ்க்கையில், கடன் வாங்காமல் தான் முடிஞ்சளவு நம்ம வாழ்க்கை வாழ்நாட்களை போட்டணும் அப்படின்னு அவங்களும் அந்த மனநிலையோடு வளருவாங்க. அதுக்கடுத்து பாருங்கள், இந்த வந்து பர்சன்டேஜ் சலுகைகள் தருவாங்க. இப்படி ஒரு 50% வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30% ஃப்ரீ கொடுப்போம், 100% வாங்கினா 20% தருவோம், இது 80% இதில் ஃப்ரீ தருவோம் அப்படின்னு நிறைய பர்சன்டேஜ் சலுகைகள் கொடுப்பாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, நம்மளை அட்ராக்ட் பண்ணுறாங்க. இப்போ இதில் வாங்கினீங்கன்னா இதில் உங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் கிடைக்குது, இவ்வளோ கார்டு கிடைக்குது, இது நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு நம்மளை அட்ராக்ட் பண்ணுறது தான். அந்த சலுகைகளுக்கு நாம் மயங்கக்கூடாது இல்லைங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், இஎம்ஐயில் கார் வாங்குறது, விலை உயர்ந்த செல்ஃபோனு, வண்டி டூ வீலர் வாங்குறது, ரியல் இந்த வீடு வாங்குறது, அதெல்லாம் ரொம்ப நல்லது தான். ஆனால் அந்த இஎம்ஐ வந்து ஓரளவு ஃபாலோ பண்ணிடணும். ஒரு 20 இன்ஸ்டால்மெண்ட்டுன்னா நீங்கள் கட்டும்போதே எக்ஸ்ட்ரா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அமௌண்ட்டை போட்டு கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு 20 இன்ஸ்டால்மெண்ட்டுன்றது 15 இன்ஸ்டால்மெண்ட்டில் போயிடும். அப்போ வந்து உங்களுக்கு இஎம்ஐ கட்டுற இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாயிடும். ஆனால் அதில் போயிட்டு நம்ம அந்த இஎம்ஐயில் போயிட்டு விழுந்துட்டா வட்டி ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்ட்டு போயிடுங்க. அசல் கொஞ்சமாக இருந்தால் கூட இன்ட்ரெஸ்ட்டு நிறைய போயிடும். முடிஞ்சளவு இஎம்ஐ போகாத நம்ம கையிலேருந்து எடுத்து போட்டு ஆட்டோ டெபிட்டில் போட்டு செலவு பண்ணி நாம் அந்த இஎம்ஐயில் போய் மாட்டிக்கூடாதுங்க. செலவு பண்ணி நம்மளுடைய வாழ்நாட்களை அதுக்குள்ளே வச்சுக்கணுமே தவிர இஎம்ஐன்ட்டு நம்ம போயிடக்கூடாது. முடிஞ்சளவு இஎம்ஐலே போகாமல் கடன் வாங்காமல் வாழ்நாட்களை நகர்த்தணுங்க. அதுக்கடுத்து பாருங்கள், இன்னொன்று என்னென்னா பாயிண்ட்டு, நம்ம எதை செலவு பண்ணாலும் நம்ம பேக்கெட்லேருந்து பணத்தை எடுத்து தொட்டு மனசு அளவில் அதை கவுண்ட் பண்ணி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, நம்ம மனசு சொல்லும், ஐயோ உன் கையில் இருக்க காசெல்லாம் இப்படி செலவு பண்ணிடுறியே, கொஞ்சமாவது சேவிங்ஸ்லன்னு போடு அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் இந்த digital payment, ATM, net banking இது போல் வந்துடுது பாருங்கள், சர சர சரன்னு அப்படியே தேய்ச்சி ஆகிடும், காலி ஆகிடும், எவ்வளோ போகுதுன்னே தெரியாது. ஆனால் நம்ம கையிலேருந்து எடுத்து போட்டோம்னா அந்த வலி தெரியும் இல்லைங்களா? அப்போ கொஞ்சமாவது நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணணும், கொடுக்கணும், நம்ம இதை தான் செலவு பண்ணணும், இது தேவையில்லை அப்படின்ற மனசெல்லாம் நம்மளுக்கு தோணும் இல்லைங்களா?
அதனால் கிரெடிட் கார்டு போகக்கூடாது, இஎம்ஐ போகக்கூடாது, பர்சன்டேஜ் சலுகைகள் வரக்கூடாது. சேவிங்ஸ் போடலாங்க, நிறைய இருக்குது. எஸ்ஐபி இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது, இது செல்வ மகள் திட்டம், ரியல் எஸ்டேட்ஸ் அது போலலாம் நிறைய இருக்குது. ஒரு சில இடத்துல ஒரு சின்ன சின்ன பிளாட்டுங்க குட்டி குட்டியாக நம்ம வாங்கி வச்சா கூட அது பிற்காலத்தில் நிறைய யூஸ் ஆகுங்க. ஆனால் வாங்குறதையும் போடுறதையும் பார்த்து ரொம்ப நல்ல இடமா என்னன்றதை பார்த்து வாங்கணும். இப்போ ஜுவல்லரி பார்த்தோம்னா கூட ஜுவல்லரி கடைங்களில் எல்லா கடைங்கள்லையும் இப்போ பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. இது போல் 11 இன்ஸ்டால்மெண்ட்ஸ் கட்டணும், ஃப்ரீ வேஸ்டேஜ், இவ்வளோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்லாம் இருக்குது. நல்ல கரெக்டாக நம்பகமான கடையான்னு பார்த்து சின்ன சின்னது சின்ன சின்ன சேவிங்ஸு போட்டோம்னா கூட அது நம்மளுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக கிடைக்குங்க. வாழ்நாட்களில் வந்து நம்ம கடன் வாங்குறது வந்து ஈஸிங்க, கடன் கொடுத்துருவாங்க, எல்லா இடத்துலையும் கடன் கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது போல் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு வரும், உங்களுடைய வருமானத்தில் இவ்வளோ பர்சன்டேஜ் போடுங்க, கொஞ்சம் உங்கள் வாழ்நாட்களை இந்த செலவு பண்ணுறத கொஞ்சமாவது கம்மி செலவு பண்ணி நீங்கள் கொஞ்சம் சேவிங்ஸுன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு எமர்ஜென்சிக்கு உதவுங்க அப்படின்றது நம்மளுக்கு வந்து கிட்ட மனசளவில் பேசி சொல்கிறது வந்து கொஞ்சம் பேர் தான் இல்லைங்களா? நம்ம நிறைய செலவு பண்ணுறது வந்து இப்போ வீட்டில் எந்த நேரமும் நம்ம பார்க்குற பொருளெல்லாம் வாங்குறது, ஆடம்பர பொருட்கள் பார்க்குறது அழகாக தான் இருக்கும். வீட்டுக்கு வந்து அது நம்மளுக்கு அந்த பொருள் தேவையா அப்படின்றது யோசித்து பார்க்கணும். யோசித்து 1க்கு 4 முறை யோசித்து பாருங்கள். கொஞ்சம் தள்ளி போடுங்க அந்த டைமை. இது இந்த பொருள்னால நாம் இஎம்ஐக்கு போயிடுவோமா, சேவிங்ஸ் கம்மியாயிடுமா, நாம் போட்டிருக்க பட்ஜெட்டில் இந்த பொருள் வாங்கினா நம்மளுக்கு அடிபடுமா அப்படின்றதெல்லாம் யோசித்து பார்த்தீங்கன்னா அந்த பொருள் தேவையா வேண்டுமா வேண்டாமா அப்படின்றது நம்ம கொஞ்சம் கேப் கொடுத்தோம்னா அதுக்கடுத்து நீங்கள் அது வாங்குறது பாருங்கள். வீட்டில் எடுத்து வந்து பொருட்களை சேர்த்து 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 சேவிங்ஸு கம்மியாக போயிடும். தேவையான பொருட்கள் மட்டும் வாங்கணுங்க. நல்ல சேமிப்புன்றது வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியம் நம்மளுக்கு. அதுதான் நம்மளுக்கு எமர்ஜென்சிக்கு உதவுங்க. இப்போ பழமொழியே இருக்கும், நல்ல நம்ம வந்து ஒருத்தர் சம்பாதிச்சு ஒருத்தர் செலவு பண்ணுறது வந்து பணத்தோட அருமை தெரியலனா தான் அதை வந்து இஷ்டத்துக்கும் செலவு பண்ணுவாங்க அப்படின்றது. அதனால் வாழ்நாட்களை நான் வந்து நம்ம சின்ன சின்னது மளிகை சாமான் வாங்குறதுலேருந்து, சாமான் வாங்குறதுலேருந்து, துணிமணிகள் வாங்குறது எல்லாமே இங்கே நம்ம வசதிகளை கொஞ்சம் குறைச்சி நம்ம சொல்லுவாங்க, என்ன வாழ்நாள் வந்து நம்ம கொஞ்ச நாள் தானே இருக்க போகிறோம், ஜாலியாக செலவு பண்ணிட்டு போகணும், நான் இப்போ பண்ணுங்க, ஏன் இப்படி கருமையாக இருக்கிறீங்க, இப்படி கஞ்சத்தனமாக இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அந்த கருமையும் கஞ்சத்தனமும் ஒரு சில இடத்துல நம்மளுக்கு தேவை தான் அப்படின்றத நம்ம மனசை அக்செப்ட் பண்ணிக்கணும். எக்ஸாம்பிள் இப்போ ஒரு கொரோனா பாருங்கள், எவ்வளோ அழகாக நம்மளுக்கு வேர்ல்டு லெவலில் பாடம் கற்றுக் கொடுத்துச்சுங்க. அத்தனை மந்த்துன்னு வந்து எல்லாருக்குமே வந்து சேலரியில் வரவங்களுக்கும் ஆஃப் சேலரியாவது வந்துட்டு இருந்தது. ஆனால் டெய்லி வேஜஸ்ஸு அது போல் இருக்கவங்களுக்கு வந்து அந்த பணம் வந்து எவ்வளோ முக்கியமானதாக இருந்துச்சு பாருங்கள். ரொம்ப அழகாக நம்மளுக்கு பாடம் கற்றுக் கொடுத்துட்டு போச்சு. நம்ம சேவிங்ஸுன்றது நம்மளுக்கு வாழ்நாட்களில் எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு இல்லைங்களா? நம்ம வாழ்நாட்களில் சேவிங்ஸுன்றது ஆட்டோ டெபிட்டில் போட்டுட்டு மீதியை நம்ம செலவு பண்ணி பழக்கப்படுத்திக்கணுங்க. நம்மளை பார்த்து நம்ம குழந்தைகளும் சேமிப்புன்றது ரொம்ப முக்கியம். ஆடம்பர செலவுகள் ஆடம்பர வேண்டாம் நம்மளுக்கு.
அந்த பொருட்களோ வெளியே போகிறது அதெல்லாம் வந்து தேவையா அப்படின்னு யோசிச்சுன்னு செலவு பண்ணோம்னா நம்ம சேவிங்ஸில் கண்டிப்பாக பணன்றது இருக்கும். நம்ம இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு கை ஏந்த மாட்டோம். ஐயோ எனக்கு கொஞ்சம் கொடுங்க, எனக்கு இது ஒரு எமர்ஜென்சின்னு. ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சி கண்டிப்பாக நம்ம போய் எங்கேயோ வாங்கி தான் ஆகணுங்க. ஆனால் நம்ம எந்த நேரமும் நம்ம மனசில் அளவில் ஒரு தெம்பு இருக்காது. நம்ம கையில் சேவிங்ஸில் பணம் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், ச்சே எப்பேற்பட்ட இடி வந்தாலும் என்னால் குடும்பத்தை சமாளிக்க முடியும் அப்படின்னு நம்ம ஒரு மனசளவில் தைரியத்தோடு இருப்போம் இல்லைங்களா? பார்க்கலாமா? நம்ம எல்லாருமே சேமிப்புன்றது வாழ்நாட்களை முக்கியன்றது நம்ம கருதி நம்ம வாழ்நாட்களை ஓட்டணுங்க. Okay, bye.